ராமனுக்கு இலக்குவனைப் போல் பணிபுரியும் தெய்வப் படைகள்.
வணக்கம் நண்பர்களே. சென்ற பாடல்ல விசுவாமித்திர முனிவர் ராமபிரானுக்கு அற்புதமான அஸ்திரங்களை மந்திர சக்தியோட அழிச்சார்னு பார்த்தோம். அந்த தெய்வ படைகள் எல்லாம் முற்பிறவியில செய்த நல்வினைகள் அடுத்த பிறவியில தேடி வர்ற மாதிரி ராமபிரானை தேடி அளவற்ற மகிழ்ச்சியோட வந்து சேர்ந்ததாம். சரி, அப்படி கிடைத்த இந்த படைகள் சும்மா இருந்ததா? இல்லைங்க. அங்கதான் கம்பரோட வர்ணனை நம்ம மனச அள்ளுது.
மேவினம் பிரிதல் ஆற்றேம் வீர நீ விதியின் எம்மை ஏவின செய்து நிற்றும் இளையவன் போல் என்று தேவர்தம் படைகள் செப்ப. செவ்வியது என்று அவனும் நேர பூவைபோல் நிறத்தினாற்குப் புறத்தொழில் புரிந்த அன்றே.
சரி, விசுவாமித்திரர் கொடுத்த அத்தனை அஸ்திரங்களும் ராமபிரான் கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அத்தனையும் சாதாரண படைகள் இல்லைங்க. தேவர்களே நடுங்கக்கூடிய வல்லமை வாய்ந்த ஆயுதங்கள். அப்படிப்பட்ட ஆயுதங்கள் ராமன் முன்னாடி என்ன செஞ்சுச்சு தெரியுமா? முதல்ல மேவினம் பிரிதல் ஆற்றேம் அப்படின்னு சொல்லுது. அதாவது, ஐயனே, நாங்க உங்களை வந்து அடைஞ்சிட்டோம், இனி உங்களை விட்டு ஒரு நொடி கூட பிரிஞ்சு இருக்க மாட்டோம். அடடா, உலகத்தையே நடுங்க வைக்கக்கூடிய அந்த படைகள் ராமன் முன்னாடி எவ்வளவு பணிவா, எவ்வளவு பக்தியா நிக்குது பாத்தீங்களா? உங்களை சேர்ந்திட்டோம், உங்களை விட்டு பிரியறதுன்னா எங்களால முடியாது அப்படின்னு சொல்லுது. இது வெறும் ஆயுதங்கள் இல்லைங்க, ராமனின் பெருமையை, அவரோட தெய்வத்தன்மையை உணர்ந்த ஜீவன்கள். அடுத்ததா, வீர நீ விதியின் எம்மை ஏவின செய்து நிற்றும் இளையவன் போல் என்று சொல்லுது. வீரனே, எங்களை ஆளும் தலைவனே, நீங்க நியாயப்படி தர்மத்தின்படி எந்த காரியத்தை செய்ய சொன்னாலும் அதை நாங்க செய்வோம். எப்படி செய்வோம் தெரியுமா? உங்களோட இளைய சகோதரன் இலக்குவன் எப்படி எப்பவும் உங்களோட நிழலா இருந்து பணி செய்யறானோ அப்படியே நாங்களும் உங்களுக்கு பணி செய்வோம் அப்படின்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க. இலக்குவன்னு சொன்னா சேவைக்கு இலக்கணம். அண்ணன் ராமனுக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டவன். அப்படிப்பட்ட இலக்குவனை உதாரணமா சொல்றாங்க இந்த படைகள். நாங்கெல்லாம் பெரிய ஆயுதங்கள், உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு திமிர்படாம இலக்குவனை போல பணி செய்வோம் அப்படின்னு சொல்றது. அத்தனைக்கும் மேல அந்த படைகளின் பணிவையும் ராமன் மேல இருக்கிற பக்தியையும் காட்டுது. பணி செய்வோம்னு மட்டும் சொல்லாம நிற்றும், அதாவது உங்க கூடவே இருப்போம் அப்படின்னு சொல்றதுதான் சிறப்பு அப்படின்னு தேவர்தம் படைகள் செப்ப. தேவர்களுக்கு சொந்தமான இந்த படைகள் ராமன் கிட்ட இப்படி பேசிச்சாம். ஒரு புலவன் ஒரு படைக்கலத்துக்கு உயிர் கொடுத்து அது பேச வைக்கிறது, அதுவும் இப்படி பக்தியா பேச வைக்கிறது, இதுதான் கம்பரோட சிறப்பு.
இப்படி படைகள் சொன்னதும் செவ்வியது என்று அவனும் நேர ராமபிரான் என்ன பண்ணாரு? ரொம்ப நல்லது, நீங்க சொல்றது ரொம்ப சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி தன்னோட தலையசைச்சு அவங்களோட இந்த வேண்டுகோளை, இந்த சேவையை ஏத்துக்கிட்டாராம். கார்மேகம் போன்ற நிறம் கொண்ட ராமன் இலேசாக புன்னகைத்து இந்த படைகளின் பக்திக்கு அனுமதி கொடுத்தார். அந்த வினாடியே பூவை போல் நிறத்தினார்க்கு புறத்தொழில் புரிந்த அன்றே அந்த அழகிய காயாம்பூவை போன்ற நீல நிறம் கொண்ட ராமபிரானுக்கு அந்த நாள் முதற்கொண்டு இந்த படைக்கலங்கள் எல்லாமே புறத்தொழில், அதாவது ஏவல் வேலைகளை செய்யற பணியாளர்களா அடிமைகளா மாறிடுச்சாம். எந்த நேரமும் எந்த காரியத்துக்கும் தயாரா இருந்ததாம். அடையப்பா, வெறும் மரக்கட்டை மாதிரி இருக்கிற ஆயுதங்களுக்கு கூட கம்பர் எப்படி உயிர் கொடுத்து உணர்வுகளை கொடுத்து ராம பக்தியை வெளிப்படுத்துறார் பாத்தீங்களா? ராமனுக்கு அத்தனை சக்தி வாய்ந்த படைகளும் இலக்குவனைப் போல பணிபுரியும் சேவகர்களாய் அமைந்துவிட்டன. இனி இந்த மூவரும் அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராகிறார்கள். என்ன நடக்குதுன்னு அடுத்த பாடல்ல பார்க்கலாம்.